மனுஷன் எதை விதைக்கிறானோ அதை அறுப்பான். ஆமென், அல்லேலூயா, ஆமீன். ஆண்டவருடைய பிள்ளைகள் நம்ம தீமையை விதைச்சாலும் ஏசப்பா நம்முடைய தீமையெல்லாம் சிலுவையில் சுமந்து கொண்டதுனால ஆமீன் நமக்கு தீமை வராது. நம்மளை தேவன் திருத்தி உணர்த்தி ஆமீன் நன்மை செய்து நன்மை அறுவடை செய்கிறவர்களாய் மாற்றுவார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அதனால நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகளா இருக்கிறோம். அவர் கிருபையா நம்மளை மன்னிப்பார். நீங்க என்ன தப்பு செஞ்சாலும் மன்னிச்சுக்கிட்டே இருப்பார். ஆமேன். ஆனா மன்னிச்சுக்கிட்டே இருக்கும்போது ஸ்டக்காகி நின்றுக்கிட்டே இருப்பீங்க. எத்தனை பேர் புரியுது? நான் சொன்னேன் இல்லையா, கர்த்தர் கரத்தை பிடிச்சிருக்கிறாரு. அவர் சொல் பேச்சு கேட்டு கீழ்ப்படிஞ்சு நடந்தோம்னா முன்னேறிக்கிட்டே இருப்போம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இதான் ஓமை, சரிங்களா? ஏற்றுக்கொள்ள மனதாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளுங்கள், எனக்கு பிடிச்சிருக்கு. கர்த்தர் கரம் பிடிச்சு நம்மளை நடத்துறாரு. அவர் சொல்லுக்கு இசைந்து அவருடைய வார்த்தையை நம்பி கீழ்ப்படிஞ்சு அவரை நம்பி போனோம்னா அப்படி கம்பீரமா கையை வீசிட்டு அப்படி போகலாம். அப்பா கூட அப்படி நடந்து போற மாதிரி. ஆமா, நாய் வந்தாலும் அப்படி விரட்டி விட்டுட்டு போகலாம். எதை கண்டும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்பா மேல நம்பிக்கை இருக்கறனால சில பிள்ளைகள் அப்பா கையை பிடிச்சிக்கிட்டே நடுங்கும், நாயை கண்டு பின்னாடி ஓடும் ஓடும் ஒதுங்கும். சில பையன் இப்படி திமிரா போவோம் பார்த்தீங்களா, எங்க அப்பா இருக்கார் வேணும்னே வம்புழுப்பான். எங்க வீட்டுல சின்ன சின்ன பசங்க கிடக்காங்க, நம்ம கூட இருக்கும்போது வேணும்னே நாயை இழுப்பாங்க, நமக்கு பயமா இருக்கும். சும்மா இருக்கிற நாயை வம்புக்கு இழுப்பாய், சரியா? அப்போ பாருங்க, அப்பா கூட போகும்போது ஒரு தைரியம், ஒரு கட்ஸ் வந்துடும். அப்படி போடா அப்படின்ட்டு போயிடும். இதுக்கு முன்னாடி அவன் பயந்த பிரச்சனையெல்லாம் பார்த்து அசால்ட்டா தூக்கி போட்டு போயிடுவான். நாய் கிடக்கும், கழுதை கிடக்கும், ஆடு கிடக்கும், மாடு கிடக்கும். இதுக்கு முன்னாடி அவன் எதுக்கெல்லாம் பயந்தானோ அப்பா கூட இருக்கிறனால, அவர் கையை பிடிச்சிருக்கிறதுனால ஆமா அதை கண்டு பயப்பட மாட்டான், போடா அப்படின்ட்டு போயிட்டே இருப்பான். இது ஸ்மூத்தான வாழ்க்கை. வேதம் சொல்லுது. ஆமேன். சில குறிப்புகளெல்லாம் போட்டு பொருளாசை, விபச்சாரம், வேசித்தனம், இதெல்லாம் இப்படிலாம் இருக்கிறவங்க தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதில்லை அப்படின்னு இருக்கு. கர்த்தர் கண்ணை திறந்த ஒரு வசனம் நேத்தைக்கு. ஆமேன். அப்போ ஆண்டவரை நம்பி அவரை விசுவாசிச்சு அவருடைய வார்த்தையை கீழ்ப்படிஞ்சு அவர் கையை பிடிச்சு போகும்போது ஸ்மூத்தா போயிட்டு இருக்கிறோம். மேலே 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 உயர்ந்து போய்கிட்டே இருப்போம். சரிங்களா? ஆம், பிடிச்சுக்கிட்டு வரமாட்டேன், ஒத்து வர மாட்டேன் அப்படின்னு பின்னாடி இழுத்தோம்னா ஸ்டக் ஆகும் அந்த இடத்துல. ஏன்னா அவர் கரகரன்னு இழுத்துட்டு போக மாட்டார். அவர் உங்க விருப்பத்தோடு தான் உங்களை இழுத்துட்டு போவார். அப்போ உங்க விருப்பம் வர்ற வரைக்கும் அங்கே ஸ்டக் ஆகி நிற்கணும். அவரும் உங்க கூட நிற்பார். எத்தனை பேர் புரியுது? அதனால தான் தாவீது சொன்னான், நான் பாதாளத்தில் படுக்கை போட்டாலும் அங்கேயும் நீர் இருக்கிறீர். கையத்தை நீங்க எங்க போனாலும் இயேசு இருப்பார் சார். எது பாவம்? விசுவாசம் இல்லாமல் செய்கிற எல்லாம் பாவம். அவரோட பயணிக்கிறதுக்கு விசுவாசம் இல்லை, அவர் மேல நம்பிக்கை இல்லை. அப்போ என்ன பண்ணுவோம்? ஸ்டக் ஆகி போயிடுவோம். அப்போ உணர்த்துவார், சொல்லி புரிய வைப்பார். மக்களே அப்படி இல்லடா, இதாண்டா நல்லது அப்படின்னு நம்மளை புரிய வைப்பார். நீங்க என்னதான் அடம் பிடிச்சாலும் என்னதான் இது பண்ணாலும் மன்னிப்பு மன்னிப்பு தான். ஆனா அங்கேயே ஸ்டக்காகி நின்றுகிட்டே இருப்பீங்க. சரிங்களா? அங்கேயே உங்க வாழ்க்கை ஸ்டக்காகி நின்றுகிட்டே இருக்கும். அப்போ தாவீது சொல்றான், நான் பாதாளத்துல போய் படுக்க போட்டாலும் அங்கேயும் நீங்க இருக்கிறீங்க. ஆமா, இருப்பார், கைவிட மாட்டார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னவர். தப்பா நினைச்சுக்கிறாங்க. நீ பாவம் செய்தாலும் கூட இருப்பார், வேசித்தனம் பண்ணும்போதும் கூட தான் இருப்பார். ஏன்னா அவர் அப்பா, நம்மளை நிர்வாணமா தெரியும் அவருக்கு. சரிங்களா? நீங்கள் தவறு செய்தும் போதும் உங்க கூடவே இருப்பார். ஏன் தடுக்க மாட்டேன்றாரு? அவரு ஆம் அன்பு நிறைந்த அப்பா. உங்களை தடுக்கிறதுன்னா வார்த்தையால தடுப்பார், உபதேசத்தினால தடுப்பார். மீறி நீங்க செய்யும் போது கையை பிடிச்சு கரகரன்னு இழுக்கலாம் மாட்டார். ஸ்டக்காகி நிற்பீங்க. என்ன சொல்றதுக்கு? ஆமே. அதுக்கு பிறகு ஆம் புரிஞ்சுக்கிட்டு பேசிக்கிட்டே இருப்பார் சார். ஊழியக்காரங்களை அனுப்பி உபதேசத்தினால உங்களை பேசிக்கிட்டே இருப்பார், உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருப்பார். ஒரு நாள் இருதயம் திறக்கும் பாருங்க. என் இருதயம் நேற்று திறந்தது போல ஒவ்வொரு நாளும் திறந்துக்கிட்டு தான் இருக்கு எனக்கு. ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசாக புரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனையிலேருந்து மீண்டு வந்துட்டு தான் இருக்கிறேன். பேசுகிறார், தெரியுது. அப்படிதான் உங்ககிட்ட பேசுவார். இதைத்தான் கிருபைன்றோம். நீங்கள் என்ன செஞ்சாலும், அப்போ என்ன செஞ்சாலும் கர்த்தர் ஒன்றும் செய்ய மாட்டாரா? மன்னிச்சிருவாரா? மன்னிச்சிட்டாரு. மன்னிச்சிருவாருங்கிறது தப்பான பிரசங்கம். அதான் கள்ள உபதேசம். நீங்கள் என்ன செஞ்சாலும், என்ன பாவம் செஞ்சாலும் அவர் மன்னிச்சிருவாரா? அதான் தப்பான பிரசங்கம். நான் சொல்கிறேன் மன்னிச்சிட்டாருன்றேன். சார், நீங்கள் செய்கிற எல்லா பாவத்தையும் மன்னிச்சிட்டாருன்றேன். இனி ஒன்றும் ஐயோ பிள்ளை இப்படி செஞ்சுட்டானே அப்படி ஒன்றும் அவர் சாக்க வேண்டிய அவசியமே இல்லை. சாக்க குறைன்ற மாதிரி அவருக்கு தெரியும். நீங்கள் செய்கிற எக்ஸ்ட்ரீம் லெவல் பாவத்திக்காகவும் தான் அவர் பலியாக இருக்கிறார். புரியுதுங்களா? நீங்கள் செய்கிற பாவம் ஒன்றும் அவர் ஒன்றும் ஐயோ எவ்வளோ ஐயோ அப்படி ஷாக் ஆயிராது. செய்வான்னு தெரியும். ஆம், ஆனால் நீங்கள் ஸ்டக்காகி நிற்கிறத பார்த்து, நீங்கள் ஸ்ட்ரகிள் அடைகிறத பார்த்து அவருக்கு ஃபீல். என் பிள்ளை, உங்கள் பிள்ளை வருத்தப்படும் போது நீங்கள் வருத்தப்படுறீங்க இல்லையா? உங்கள் பிள்ளை அழும்போது நீங்கள் அழுகிறீங்க இல்லையா? அப்படித்தான் ஸ்டக்காயே நிற்பீங்க. வேதம் சொல்லுது, நமக்காக பரிதவிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கு கொடுக்கப்படவில்லை. கையை தட்டி, நமக்காக பரிதவிக்கிற பிரதான ஆசாரியர் நம்முடைய சூழ்நிலையை பார்த்து, நம்முடைய இயலாமையை பார்த்து, நம்முடைய குறைவுகளை பார்த்து, நம்முடைய பலவீனத்தை பார்த்து, ஆமேன், பரிதவிக்கிற ஒரு தகப்பன் இருக்கிறார். அதிலிருந்து நம்மை தூக்கி எடுப்பார். எத்தனை நம்புறீங்க? தொடர்ந்து தேவ சமூகத்தை வாங்க, வாழ்க்கையில மேலே வந்துடலாம்.